Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா பங்குனி மாத பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சியை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். சூரிய பகவான் வந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைய போறார். கும்ப ராசிக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி சோழி பிரசனம் போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். கும்பராசிக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப அமோகமா இருக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நினைச்ச விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும். அதான் மனசு மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு குழப்பமாவே இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். எப்படி இருந்தாலும் சனி பகவான் இவங்க வீட்டுல இருக்கிறதுனால அந்த குழப்பம் இருக்கும்னு சொல்லி சொல்லலாம். இருந்தாலும் வந்து குழப்பமாவே இருக்கும். அந்த குழம்ப குழம்ப வேண்டாம். நீங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு மாசம் கழிச்சு பண்ணுங்க. ஒரு புதுசா ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்களா, ஒரு 1.5 மாசம் கழிச்சு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்ய ஆரம்பிங்க. அதே மாதிரி புதுசா ஏதாவது பிசினஸ் பண்ணணும், இல்ல புதுசா ஒரு வண்டி வாங்கணும், எந்த விஷயம் புதுசா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சாவே அதை இந்த மாதம் பண்ணாம நீங்க தள்ளி போட்டு பண்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சுபிட்சத்தை கொடுக்கும்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகளுடைய உடல் நலன்ல வந்து கொஞ்சம் கவனத்துடன் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா பசங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏதாவது தேவையில்லாத உடல் உபாதைகளை கொடுத்துரும். அதே மாதிரி ரொம்ப நாட்களா வந்து கொடுத்த பணம் வரல, அதே மாதிரி ஒரு ஏதாவது கேஸ் வந்து ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு, அந்த கேஸ் ஏதாவது முடிவுக்கு வருமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசத்துல பாத்தீங்கன்னா அந்த கேஸ் வந்து ஒரு முடிவுக்கு வந்து உங்களுக்கு வந்து எல்லா விதத்திலயும் வந்து நன்மைகள் தரக்கூடிய மாதமா வந்து இந்த மாதம் அமையும். அதே மாதிரி யாருக்காவது வந்து பணம் கொடுத்துட்டு வரலன்னு நினைச்சவங்களுக்கு இந்த மாதம் பணம் வரும் கூட சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப நாட்களா வந்து ஹஸ்பண்டோட பிரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி வரப்போறாங்கன்னு கூட சொல்லலாம். சோ அந்த மாதிரி எல்லா விதத்திலையும் ஏற்றம் கொடுக்கக்கூடிய மாதமா பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமையுது. ஆனா மனசுல மட்டும் ஒரு குழப்பம் மட்டும் இருந்துகிட்டே இருக்கும். அந்த குழப்பத்தை மட்டும் விட்டீங்கன்னா இன்னும் ஒரு 2 மாசம் தான், அதுக்குள்ள உங்களுக்கு வேற லெவல்ல நீங்க ஆக போறீங்க. நிறைய விஷயத்துல வந்து நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். மீனராசியில பாத்தீங்கன்னா அதாவது குரு பகவான் தான் வந்து மீனராசியுடைய அதிபதியா இருக்காரு. சூரிய பகவான் வந்து மீனராசிக்கு போகும்போது தன் கற்ற வித்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா குரு பகவான் கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆசீர்வாதம் வாங்க, அதாவது மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய மாதமா பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் திகழுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸாம் எல்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாசத்துல நடைபெறுதுன்னு கூட சொல்லலாம். சோ அது மட்டும் இல்லாம நிறைய தெய்வ திருமணங்கள் நடைபெற்றது பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடைபெற்றிருக்கு. அதாவது முருகர், திருமால், ராமபிரான் இவங்களுடைய திருமணங்கள்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடந்திருக்கு. ஐயப்பன் அவதரித்த மாதம் வந்து பங்குனி மாதம். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமிய வந்து தன்னுடைய மார்புல சூடிக்கொண்ட மாதம் மகாவிஷ்ணு பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துலதான் இருக்கு. அதே மாதிரி சரஸ்வதி தேவியை தன்னுடைய நாவில் வந்து மகாவிஷ்ணு சூடிக்கொண்ட மாதம் பங்குனி மாதம். பங்குனி உத்திரம், அதாவது 12வது நட்சத்திரமா வர்றது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசம் வந்து 12வது மாசம். அதே மாதிரி ராசிகள்ல வந்து 12வதா வர்றது பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம். சோ நட்சத்திரங்கள்ல 12வது வர்றது உத்திரம், உத்திர நட்சத்திரம். சோ அதனால பங்குனி மாசமும் பங்குனி உத்திரமும் சேர்றதுதான் பாத்தீங்கன்னா பங்குனி உத்திர மாதமா உத்திரம் நடைபெறுது. இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் நிறைந்தது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசத்துல இருக்கு. 12 ராசிகளுக்கும் சேர்த்து பொதுவான பரிகாரம் என்னன்னு சொன்னீங்கன்னா, சூரிய பகவான் பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு பெயர் செஞ்சிருக்காரு. அதாவது இப்போ இவங்களுக்கான பரிகாரம் என்னன்னா, சூரிய பகவானுடைய தானியம் வந்து கோதுமை, குரு பகவானுடைய தானியம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மூக்கடலை. சோ அதனால என்ன பண்றீங்கன்னா நைட் ஊற வச்சிடுங்க. காலையில எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுங்க. பசுமாட்டுல வந்து 30 முக்கோடி தேவர்கள் பசுமாட்டுல வாசம் செய்யறாங்க. சோ அவங்களுக்கு கொடுக்கும் போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து படிப்படியா விலகும். அது மட்டும் இல்லாம முடிஞ்சா பாத்தீங்கன்னா இந்த குளத்துல போட பாருங்க. குளத்துல போட்டீங்கன்னா அதுவும் நல்லது. அத இல்ல அத ஏதாவது வந்து சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுக்கறது, இல்ல சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு இந்த ரோட்டு, அதாவது இந்த வாசல்ல எல்லாம் கோயில் வாசல்ல எல்லாம் உட்கார்ந்து இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து கோதுமையில செஞ்ச சப்பாத்தி எடுத்துன்னு போயிட்டு அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டாங்களா உங்களுக்கான அந்த கர்மாக்கள் எல்லாம் கழியும். ஏதாவது தானம் பண்ணணும்னு நினைச்சா கூட பாத்தீங்கன்னா இந்த இப்போ ஏதாவது அனாதாசிரமத்துல போயிட்டு கோதுமையில செஞ்ச சப்பாத்தி இல்ல கோதுமை அல்வா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு அன்னதானம் பண்ணீங்கன்னா எல்லா விதத்திலயும் உங்களுக்கு கை கொடுக்கும் மாதமா பாத்தீங்கன்னா இந்த மாதம் அமையும்.